இதுதான் ஸ்டேட் மேனேஜ்மெண்ட் நம்ம பண்ண போகிறது இந்த க்ளீன் ஆர்கிடெக்சருக்கு. இதுக்கு தேவையானது என்னென்னா flutter bloc அப்படிங்கிற ஒரு பிளக்கினை தான் யூஸ் பண்ண போகிறோம். அந்த பிளக்கினை வச்சு நம்ம வந்து பிளாக்கு யூஸ் பண்ணியும் பண்ணலாம், cubit யூஸ் பண்ணி பண்ணலாம். ரெண்டுமே சேம் கான்செப்ட் தான், ரெண்டுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் கிடையாது, ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸ்ட்ரக்சராக இருக்கட்டும், கெட் பண்ணுற விதம், பைண்ட் பண்ணுறது எல்லாமே சேம் தான். டேட்டாவை பைண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே சேம் கான்செப்ட் தான் இருக்கும். ஏன்னா அதுலேயுமே கன்சியூமர் இருக்கும், அண்டு பில்டர், கன்சியூமர், லிசனர் எல்லாமே இருக்கும். கியூபிட்லேயும் அதே தான், இந்த பில்டர், கன்சியூமர் எல்லாம். இந்த கன்சியூமர் பில்டர் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத நான் வர்ற ஸ்க்ரீ வீடியோஸ் அடுத்தடுத்த வீடியோலலாம் நான் சொல்கிறேன். இப்போ வந்து இந்த இது என்னென்னா பேஸ் தான், ரெண்டுக்குமே ஒரே பிளக்கின் தான் யூஸ் பண்ண போகிறோம். மற்ற இதுக்கெலாம் இப்போ கெட்டெக்ஸாக இருக்கட்டும், ப்ரொவைடராக இருக்கும், ரிவர் பாட்டு, இதுக்கெலாம் நம்ம வேறு வேறு யூஸ் பண்ணுவோம். பட் cubit bloc ரெண்டுக்குமே சேம் தான். இது தெரிஞ்சால் உங்களுக்கு அது தெரியணும்னு இல்லை. ஸோ இதை கொஞ்சம் கடைசி வரை ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் இப்போ நம்ம இந்த flutter clean architecture இந்த சீரீஸ் இருக்குல்ல, இதை ஃபுல்லாகவே நீங்கள் உங்களுக்கு தரவாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து என்ன மாதிரி அப்ளிகேஷன் கொடுத்தாலுமே நீங்கள் பண்ணிடலாம். க்ரியேட் பண்ணிக்கிறேன், டாட் ஃபைல் ஒன்று க்ரியேட் பண்ணிக்கிட்டேன். க்ரியேட் பண்ணிவிட்டு ஹோம் தானே, சேம் கான்செப்ட், ஹோம் cubit இப்படி நேம் கொடுத்துக்கிட்டேன். ஓகேங்களா, ஹோம் cubit. இப்போ என்னென்னா இவ்வளோ நேரம் நம்ம எப்படிலாம் க்ரியேட் பண்ணோம், ரெப்போசிட்டரிக்கு கிளாஸ் க்ரியேட் பண்ணி, அதாவது யூஸ் கேஸுக்கு கிளாஸ் க்ரியேட் பண்ணி ரெப்போசிட்டரியை க்ரியேட் பண்ணோம். அதே மாதிரி ரெப்போசிட்டரி கிளாஸில் டேட்டா சோர்ஸை க்ரியேட் பண்ணோம். அதே மாதிரி தான் இப்போ ஃபைனலாக மீதி இருக்கிறது என்னது, யூஸ் கேஸை கியூபிட்டுக்கு கொண்டு வந்தால் தான் யூஸ் கேஸோட ஆக்ஷன் நடக்கும். அது நடந்தால் தான் ரெப்போசிட்டரி நடக்கும், அப்போ தான் டேட்டா சோர்ஸ் நடக்கும், அப்போ தான் கிளைண்ட்டும் கால் ஆகுமா. ஸோ அதே தான் கியூபிட்டில் இப்போ நம்ம யூஸ் கேஸை கொண்டு வர போகிறோம். ஓகேங்களா. ஸோ இப்போ class home screen, okay, home screen, home கியூபிட்னே போடுறேன், ஹோம் cubit. ஓகேங்களா. ஓகே, இப்படி ஒரு கிளாஸ் கிரியேட் பண்ணிட்டேன். இதுக்கு முன்னாடி நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா ஸ்டேட் அப்படின்னு ஒன்று கிரியேட் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். ஸ்டேட் அப்படின்னா அது எதுக்கு அப்படின்னா initial state, loading state, error state and success state, இப்படி ஒரு நாலு விதமான ஸ்டேட் வந்து நம்ம ஏபிஐ கால் நடக்கும்போது நமக்கு வந்து கிடைக்கிற ஆக்ஷன். அதாவது ஸ்டார்ட் ஆகுறது இனிஷியல் ஸ்டேட் சொல்லுவோம். இப்போ டேட்டா வர்றதுக்கு டிலே ஆகும்ல, அப்போ வந்து லோடிங் ஸ்டேட் யூஸ் ஆகும். அண்ட் டிலே ஆன டேட்டா வந்து சப்போஸ் எரர் ஆகிட்டு அப்படின்னா எரர் ஸ்டேட் யூஸ் ஆகும். இதுவே சக்ஸஸ் ஆகிட்டு அப்படின்னா சக்ஸஸ் ஸ்டேட். ஸோ இந்த ஒரு நாலு ஸ்டேட் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா. ஸோ அதுக்காக தான் ஸ்டேட் அப்படிங்கிற ஒன்று சொல்லியிருந்தேன். அதையுமே கியூபிட்குள்ளே தான், கியூபிட்குள்ளேயே போட்டுக்கோங்க. கியூபிட்குள்ளே தனியாக ஒரு ஃபைல் கிரியேட் பண்ணிக்கோங்க. எப்படின்னா இப்போ ஹோம் அப்படின்னா ஹோம் கியூபிட் அப்படின்னு ஒன்று போடுறீங்க அப்படின்னா ஹோம் ஸ்டேட் ஒன்று போட்டுக்கோங்க. இதுவே ப்ரொஃபைல் கியூபிட் அப்படின்னு ஒன்று போடுறீங்கன்னா ப்ரொஃபைல் ஸ்டேட் ஒன்று போட்டுக்கோங்க. இந்த மாதிரி சேம் நேம்லேயே போட்டுக்கோங்க. அது கொஞ்சம் நல்லா யூனிஃபார்மாக இருக்கும். ஹோம் ஸ்டேட் ஓகேங்களா? இப்போ இந்த கிளாஸ் கியூபிட் கிளாஸ் வரைக்கும் நான் போட்டிருக்கேன்னா இப்போ ஸ்டேட்டை முடிச்சுட்டு நம்ம இந்த கியூபிட்டை கண்டினியூ பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஸ்டேட்டை வந்து போட்டுக்கிறேன். Same abstract class home state ஓகேங்களா? ஹோம் ஸ்டேட் இப்போ புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு நான் எதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டேட்டை போட்டுட்டு அப்புறம் கியூபிட் சொல்கிறேனே. அதே தான், அதாவது அப்ட்ராக்ட் அப்ட்ராக்ட் ஃபஸ்ட்டு போட்டுட்டு அந்த அப்ட்ராக்டை நம்ம கியூபிட்டோட எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக தான் நான் இந்த ஸ்டேட்டை முதல்ல போட வந்தேன். எக்ஸ்டெண்ட் ஈக்விட்டபிள் ஓகேங்களா? யூக்யூ ஓகே. இந்த ஈக்விட்டபிள் அப்படிங்கிற ஒரு பிளக்கினை இம்போர்ட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நான் போட்டுட்டேன் ஈக்விட்டபிள். ஸோ அதனால் எனக்கு வந்துட்டு நீங்கள் வந்து அதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க ஈக்விட்டபிளை. ஓகே, ஈக்விட்டபிள் அப்படிங்கிறது மூலமாக நான் வந்து இந்த ஹோம் ஸ்டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டேன். இதில் இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு கான்ஸ்ட் ஹோம் ஸ்டேட் இப்படின்னு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஓவர் ரைட் பண்ணிக்கோங்க. At at override list object ஓகேங்களா? போட்டுட்டு get props props equal to array. Okay, இது எப்படி அப்படின்னா இது வந்து காமன் தான். காமன்னா எப்படின்னா ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் இந்த ஸ்டெப்லாம் மாறாது. இப்படி தான் நீங்கள் எப்போவுமே போட போகிறீங்க எல்லா ஸ்டேட்டுமே. இப்போ இதுவே ப்ரொஃபைல் ஸ்டேட் கிரியேட் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ரொஃபைல் ஸ்டேட்டுக்கு இப்படி ஒரு அப்ட்ராக்ட் போட போகிறீங்க. இந்த ஓவர் ரைட் இருக்குல்ல, இது வந்து காமன் தான், எப்போவுமே இதே மாதிரி தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? போட்டுட்டு இதுக்குள்ளேயே நம்ம வந்து லோடிங்கோ இனிஷியலோ இந்த மாதிரி வரிசையாக போடணும்னு தேவையில்லை. இந்த கிளாஸுக்கு வெளியே தான் போட போகிறீங்க. போட்டுட்டு இந்த நேம் இருக்குல்ல அப்ட்ராக்ட், இந்த நேமை அது கூடவே எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். இப்போ ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ண போகிறேன், இனிஷியல் ஸ்டேட் பண்ண போகிறேன். So class home இன்னிட் சொல்லியிருக்கலாம். ஃபஸ்ட்டு இன்னிட் ஸ்டேட்டுன்னு ஒன்று யூஸ் பண்ணணும். பண்ணிவிட்டு எக்ஸ்டெண்ட், இதுதான் நம்மளோட மெயின் ஸ்டேட்டு. இது நடக்கும்போது ஒவ்வொன்றா நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதை வந்து இதில் போட்டுக்கிறேன், ஹோம் ஸ்டேட். ஓகேங்களா? போட்டுட்டு இந்த ஓவர் ரைட் இருக்குல்ல, இது அப்படியே உள்ளதுக்கு போட்டுடலாம். இது இன்னிட் ஸ்டேட்டு. அடுத்து லோடிங் ஸ்டேட்டு. ஸோ லோடிங் ஸ்டேட்டும் அதே மாதிரி தான், காப்பி பண்ணி அடுத்து இது போட்டுக்கோங்க. நேமை மட்டும் மாற்றிக்கோங்க. இன்னிட் ஸ்டேட்டுக்கு பதிலாக லோடிங் கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இது லோடிங் ஸ்டேட்டு. நெக்ஸ்ட்டு, ஏன்னா இதுக்கெலாம் நம்ம எதுவுமே கொடுக்க இன்னிட் ஸ்டேட்டோ லோடிங் ஸ்டேட்டோ கிட்டத்தட்ட ஒரே தான். ஏன்னா இப்போ ஒரு டேட்டா கால் நடக்கும்போது இனிஷியலாக என்ன ஆகும், டிலே ஆகும் டேட்டா வர்றதுக்கு. அந்த டைம் நம்ம என்ன பண்ணுவோம், இனிட் ஸ்டேட் யூஸ் பண்ணுறதும் ஸ்டார்டிங் மாதிரி தான், லோடிங் ஸ்டேட்டுமே என்ன டேட்டா வர்றதுக்கு வரைக்கும் அது நடந்துகிட்ருக்கும். எரரோ டேட்டா வர்றதோ சக்ஸஸோ ரெண்டில் எது நடந்தாலும் சரி ரெண்டுமே நடக்கும். அதனால நம்ம வந்து எதுவும் யூஸ் பண்ணல, டேரெக்டாக நம்ம இப்படி போட்டுட்டோம். ஓகேங்களா? இதுவே நெக்ஸ்ட்டு எரர் ஸ்டேட்டு. ஓகே, ம் எரர் ஸ்டேட்டுக்கு எப்படின்னா, எரர் ஸ்டேட்டுக்கு நம்ம இந்த இதை போட போகிறது இல்லை. இதில் வந்து என்ன போட போகிறோம் அப்படின்னா ஃபைனல் ஸ்ட்ரிங் மெசேஜ். அதாவது நான் ஒரு ஃபெயிலியர் அப்படின்னு ஒரு எரர் மெசேஜ் அந்த மாதிரி ஒரு செக்ஷன் கால் பண்ணியிருந்தோமா, நடுவில் ஒரு கிளாஸ் கிரியேட் பண்ணியிருந்தோம்ல, போன வீடியோவில் தெரிஞ்சிருக்கும். அந்த அது கூட இது வந்து கனெக்ட் ஆகிரும். ஓகேங்களா? Const same home error state this dot message. Okay, இது எரர் ஸ்டேட் முடிஞ்சதா? Next success state. Sorry, இதை அப்படியே கால் பண்ணிக்கிறேன். சக்ஸஸ் டேட்டா நமக்கு வந்துட்டு அப்படின்னா இந்த சக்ஸஸ் டேட்டா கால் பண்ணி விடணும். அதுக்கு ஃபைனல். இப்போ டேட்டா எல்லாம் எதில் நமக்கு ஸ்டோர் ஆகியிருக்கு, மாடல் கிளாஸ் அசைன் பண்ணி அதை நம்ம என்ன பண்ணோம், ஹோம் என்டிட்டி மூலமாக தான், அதாவது என்டிட்டி செக்ஷன் மூலமாக நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம். ஸோ அதனால் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஹோம் என்டிட்டி இதில் தான் நம்ம வைக்க போகிறோம். ஓகேங்களா? இந்த நேமும் மாற்றிக்கிட்டேன், ஹோம் என்டிட்டி. இதுவும் அதே தான், இந்த நேமும் மாற்றிக்கிட்டேன், சக்ஸஸ் ஸ்டேட்டு ஹோம் என்டிட்டி. ஓகேங்களா? இப்போ இப்போ எதுக்காக இந்த ஸ்டேட்னா, இப்போ சக்ஸஸ் ஸ்டேட் நம்ம கால் ஆகிக்கிட்டு அப்படின்னா இந்த என்டிட்டியில் ஸ்டோர் ஆகிருக்கும். இதை நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த ஸ்க்ரீனில் எங்கே வேணாலும் நமக்கு எங்கெல்லாம் நமக்கு டேட்டா தேவைப்படுதோ அப்போ நம்ம அந்த டேரெக்டாக இந்த என்டிட்டி இருக்குல்ல, ஜஸ்ட் இந்த என்டிட்டியை மட்டும் யூஸ் பண்ணி அந்த டேட்டாவை அங்கங்கே கால் பண்ணி வச்சுக்கலாம். எங்கெல்லாம் தேவைப்படுதோ அந்தந்த இடத்துக்கு நம்ம கால் பண்ணி வச்சுக்கலாம் என்டிட்டி மூலமாக. ஸோ அதுக்காக தான் என்டிட்டியை யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? ஏன்னா நம்ம நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறையா இதில் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் என்டிட்டி மாடல் கிளாஸ் எதுக்கு அப்படிங்கிறத சொல்லிட்டேன். பட் இங்கே வந்து கால் ஆகிரும். இப்போ சக்ஸஸ் ஸ்டேட் நடக்கும்போது எல்லா டேட்டாவும் என்டிட்டியில் ஸ்டோர் ஆகிரும். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து இந்த பேஜ் இருக்குல்ல, ஹோம் ஸ்க்ரீன், இங்கே எங்கெல்லாம் நமக்கு டேட்டா தேவைப்படுதோ அப்போது வந்து நம்ம சக்ஸஸ் ஸ்டேட் மூலமாக அந்த என்டிட்டியில் இருக்கிற டேட்டாவெல்லாம் தேவையான இடத்துல நம்ம கால் பண்ணி விட்டுருவோம். ஓகேங்களா? ஸோ இப்போ அவ்வளோதான், ஸ்டேட்டு நம்ம மு பண்ணிட்டோம். இதுவே நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு ப்ரொஃபைல் ஸ்டேட் பண்ண போகிறோம் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, இந்த இது இருக்குல்ல புதுசாக ப்ரொஃபைல் ஸ்டேட் அப்படின்னு ஒன்று க்ரியேட் பண்ணிக்கோங்க. க்ரியேட் பண்ணிட்டு இதே கான்செப்ட் தான், இங்கே என்ன போடுறோமோ அதை தான் இந்த எக்ஸ்டெண்டில் வரிசையாக போட்டாகணும். ஓகேங்களா? போட்டு பண்ணிக்கோங்க. இல்லை இதே ஸ்க்ரீன்லேயே நான் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தனியாக இங்கே வந்து ஒரு புது அப்ட்ராக்ட் ஒன்று கிளியர் க்ரியேட் பண்ணி ப்ரொஃபைல் ஸ்டேட் அப்படின்னு போட்டுக்கோங்க. ஒரு நீட்டாக இருக்கணுங்கிறதுக்காக நான் தனித்தனி ஃபைல் போடுங்க அப்படின்னு சொன்னேன். நீங்கள் ஒரே இது போடனா கூட பண்ணலாம். ஆனால் அப்ட்ராக்டை மாற்றணும். அது மட்டும் இல்லாமல் இங்கே கொடுக்குற அப்ட்ராக்ட் வந்து இதோடது, நீங்கள் கொடுக்குற எக்ஸ்டெண்டில் வந்து என்னது கிரியேட் பண்ணுறீங்களோ ப்ரொஃபைல்னா ப்ரொஃபைல். ஸோ அதனால் அந்த நேமெல்லாம் கரெக்டாக போட்டுக்கோங்க, அந்த இது கொடுக்கணும். இது வந்து ஸ்டேட் முடிஞ்சு. இப்போ இந்த ஸ்டேட்டை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கியூபிட்டில் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம். அதே தான் எக்ஸ்டெண்ட் cubit cubit ஸ்டேட்டை போட்டுக்கோங்க. என்ன ஸ்டேட்னா ஹோம் ஸ்டேட் தானே. ஸோ ஹோம் ஸ்டேட். ஓகேங்களா? இங்கே பார்த்துக்கோங்க, ஹோம் ஸ்டேட் வந்து இம்போர்ட் ஆகிட்டு இப்போ cubit வந்து ஓகே, cubit வந்து நமக்கு வந்து இம்போர்ட் ஆகலை. ஏன் அப்படின்னா நான் பிளாக்குங்கிற பிளக்கினை வந்து இன்ஸ்டால் பண்ணலை. ஸோ ஃபஸ்ட்டு பிளாக் பிளக்கினை நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? போய்க்கிறேன். Flutter slash block copy.
ஓகே, flutter bloc வந்து நமக்கு இன்ஸ்டால் ஆகிட்டு இப்போ நாம் இதை இம்போர்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா, நமக்கு போயிட்டு இஷ்யூ சால்வ் ஆகிட்டு. நெக்ஸ்ட்டு யூஸ் கேஸ், ஏன்னா மற்றதெல்லாம் அந்தந்த இப்போ யூஸ் கேஸில் வந்து ரெப்போசிட்டரி ரெப்போசிட்டரியில் டேட்டா சோர்ஸ் எல்லாமே இது பண்ணிக்கிட்டோம். ஆனால் யூஸ் கேஸை வந்து எங்கேயுமே கால் பண்ணலையா, ஸோ இங்கே வந்து க்ரியேட் பண்ண போகிறோம். Final home use case, home use case. ஓகேங்களா, யூஸ் கேஸ் போட்டுட்டோம். அடுத்து அந்த இதை அப்படியே இங்கே இது பண்ணிக்கிறோம். இப்போ ஹோம் யூஸ் கேஸ் இம்போர்ட் ஆகிட்டு நெக்ஸ்ட்டு சேம் தான், மற்ற இதுக்கெலாம் எப்படிலாம் பண்ணோமோ அதே மாதிரி தான் பண்ண போகிறோம். ஹோம் cubit போட்டுட்டு open close bracket curly brace required this dot home is. ஓகேங்களா, இதை அப்படியே இம்போர்ட்டும் பண்ணிக்கிறேன். சூப்பர். ஓகே, ஹோம் அதாவது இனிட் ஸ்டேட்டை வந்து நம்ம இங்கே கால் பண்ணி விட போகிறோம். ஓகேங்களா, ஓகே, நான் வந்து இது பண்ணிக்கிறேன். ஆ இப்போ வந்து சேம் தான். அதாவது ஃபஸ்ட்டு என்ன பண்ணிட்டோம், கியூபிட்குள்ளே cubit அப்படிங்கிறத இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டேட்டை வந்து இம்போர்ட் பண்ணிட்டோம். ஹோம் ஸ்டேட்டு தான், கியூபிட்டுக்கு வந்து ஹோம் ஸ்டேட் இம்போர்ட் பண்ணிட்டோம். அண்ட் யூஸ் கேஸை வந்து இங்கே க்ரியேட் பண்ணிட்டோம். அண்ட் ஹோம் ஸ்டேட்டில் ஃபஸ்ட்டு நமக்கு அதாவது cubit, அதாவது இந்த ஹோம் செக்ஷனோட ஏபிஐ கால் நடக்கும்போது ஃபஸ்ட் ஆக்ஷன் வந்து இனிட்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ ஹோம் இனிட் ஸ்டேட் அந்த இதை நம்ம கொடுத்துக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு நம்ம பண்ண போகிறது என்னென்னா ஃபங்க்ஷன். என்ன ஃபங்க்ஷன்னா இங்கே கொடுத்துருக்கோம்ல எல்லாத்துக்கும், என்னது கெட் ஹோம் ஸ்க்ரீன், இந்த இதுதான். ஸோ இந்த ஃபங்க்ஷனை தான் இங்கேயுமே கால் பண்ண போகிறோம். Future void get home screen. இங்கே அதே மாதிரி தான் ஸ்ட்ரிங்கு, ஏன்னா அனுப்ப போகிறது எண்ட் பாயிண்ட் தான், அதனால் எண்ட் பாயிண்ட்டே போடுறேன். End point same try catch use பண்ணிக்கோங்க.
எக்ஸப்ஷன். ஓகேங்களா? ட்ரையில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ நான் என்ன சொல்லியிருக்கேன், ஒரு ஏபிஐ கால் ஆகும்போது ஃபஸ்ட்டு நடக்கிறது என்னது, இனிட் ஸ்டேட்டும் லோடிங் ஸ்டேட்டும் தான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஏபிஐ ஸ்டார்ட் ஆகும்போதே என்ன பண்ணணும், லோடிங் ஸ்டேட் யூஸ் பண்ணிடணும். ஸோ அதுக்காக எமிட் எமிட்டில் தான் நம்ம வந்து ஸ்டேட்டை கால் பண்ணுவோம். ஸோ எமிட் வந்து ஹோம் லோடிங் ஸ்டேட் போட்டேன். இது என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த கியூபிட் இருக்குல்ல, கியூபிட்டை தான் நம்ம இந்த ஸ்க்ரீன்லேயே கால் பண்ண போகிறோம். அதாவது பேஜஸ் இருக்குல்ல, யூஐ, இந்த இடத்துல நம்ம கால் பண்ண போகிறது கியூபிட் தான். இங்கேருந்து தான் வரும். ஃபஸ்ட்டு இதுதான் ஆக்ஷன் நடக்கும். நடக்கும்போது முதல்ல லோட் ஆகணும். லோட் ஆனதுக்கு அப்புறம் தான் டேட்டா வரும்போது அந்த லோடிங் ஸ்டாப் ஆகணும். ஸோ அதனால் லோடிங் ஸ்டேட் தான் முதல்ல இருக்கணும் அப்படின்னு கால் பண்ணிட்டேன். ஓகேங்களா? So first point. Next ஒரு variable response, response equal to same awaiting. இங்கே நம்ம ஒரு யூஸ் கேஸ் கிரியேட் பண்ணியிருக்கோம்ல, ஸோ இதில் உள்ள யூஸ் கேஸை தான் நம்ம எடுத்துகிட்டு வர போகிறோம். யூஸ் கேஸ் டாட் யூஸ் கேஸில் உள்ள ஃபங்க்ஷன் இதோ இங்கே போகுது பார்த்தீங்களா? ஸோ அந்த ஃபங்க்ஷன் தான். சாரி, எங்கே இருக்கு? ம் ஓகேங்களா, அதை எடுத்துட்டோம். அவைட்டுக்கு வந்து அசிங் யூஸ் பண்ணிக்கிட்டேன். என் பாயிண்ட் கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு இப்போ இந்த ரெஸ்பான்ஸை டாட் ஃபோல்டு is லெஃப்டா ரைட்டான்னு கேட்குது. இது என்ன கான்செப்ட் அப்படின்னா, அதான் சொன்னேன்ல, is left அப்படின்னா எரர், ரைட் அப்படின்னா சக்ஸஸ் டேட்டா. ஓகேங்களா? இதை என்ன மாதிரி போடணும் அப்படின்னா இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஃபெயிலியர் சாரி ஃபெயிலியர் அப்படின்னு கொடுத்துட்டு எமிட். இப்போ ஒன்ஸ் ஃபெயிலியர் அப்படின்னா என்ன ஸ்டேட்டு கால் ஆகணும்னா எரர் ஸ்டேட்டு. நான் சொல்லியிருக்கேன் சக்ஸஸ் ஃபெயில் ஆகிட்டு அப்படின்னா எரர் ஸ்டேட் தான் கால் ஆகணும். ஸோ அதனால் ஹோம் எரர் ஸ்டேட் இதை போட்டுக்கோங்க. அதில் வந்து நம்ம மெசேஜ் நம்ம தான் கிரியேட் பண்ணியிருந்தோம்ல ஆல்ரெடி, பார்த்துக்கோங்க. எரர் ஸ்டேட்டுக்காக மெசேஜ் என்ன மெசேஜ்னு கொடுத்துருந்தோமா, ஸோ அந்த இதான் மெசேஜ் இதில் வந்துடும். என்ன வரும் அப்படின்னா ஃபெயிலியர் டாட் மெசேஜ். ஓகேங்களா? ஸோ இந்த ரெஸ்பான்ஸில் ஏன்னா நம்ம அங்கே அசைன் பண்ணியிருந்தோம் ஒரு இடத்துல, இங்கே பார்த்துருப்பீங்க என்ன பண்ணியிருக்கோம், அதாவது ஹோம் என்டிட்டி. ஓகேங்களா? அப்படின்னா ரைட்டு ரெஸ்பான்ஸ் போகும். இதுவே அதர்வைஸ் என்டிட்டியில் இல்லை அப்படின்னா லெஃப்ட்டு என்ன வரும், மெசேஜ் அனுப்புகிறோம், ஃபெயிலியர்னு மெசேஜ் அனுப்புகிறோமா. ஸோ இதுதான், இதைத்தான் நம்ம இங்கே எடுத்துகிட்டு வரோம். என்னென்னா அதே இது ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னா எரர் ஸ்டேட்டு கால் ஆகும். எரர் ஸ்டேட்டில் என்ன பண்ணணும், இந்த மெசேஜை நம்ம அனுப்புகிறோம். ஓகேங்களா? முடிஞ்சு. இப்போ அதுவே கர்லி பிரேஸ் போட்டுக்கோங்க. அந்த கர்லி பிரேஸ் பக்கத்தில் கமா போட்டு டேட்டா வருது. ஃபெயிலியருக்கு பதிலாக டேட்டா அப்படின்னா டேட்டானா ரைட் சைடு. ஓகேங்களா? டேட்டா வருது அப்படின்னா அது வந்து சக்ஸஸ் ஸ்டேட். ஸோ எமிட் கொடுத்துட்டு ஹோம் சக்ஸஸ் ஸ்டேட், சக்ஸஸ் ஸ்டேட்டில் என்ன அப்படின்னா டேட்டா. ஓகேங்களா? ஸோ நமக்கு கிடைக்கிற டேட்டா எல்லாம், அதாவது இதில் வந்து ஃபெயிலியர்னால் ஃபெயிலியரோட மெசேஜ் எரர் ஸ்டேட்டுக்கு போகும். சக்ஸஸ்னால் அதுக்கு வந்து நம்ம இங்கே டேட்டா போட்டிருக்கோமா, அந்த டேட்டாவில் நமக்கு கிடைச்ச ரெஸ்பான்ஸ் எல்லாமே இந்த டேட்டாவில் இருக்கும். அந்த டேட்டாவை நம்ம இங்கே போடுவோம். இங்கே போட்டால் என்னாகும், ஹோம் என்டிட்டி, ஹோம் என்டிட்டியில் ஸ்டோர் ஆகிரும். நம்மளோட டேட்டா மொத்தமும் ஹோம் என்டிட்டியில் ஸ்டோர் ஆகிரும். ஓகேங்களா? ஸோ இது முடிஞ்சு. அடுத்து நெக்ஸ்ட்டு சேம் கான்செப்ட் தான். ஒரு வேளை எரர் வந்தது அப்படின்னா எக்ஸப்ஷன் அப்படின்னா அந்த இதுக்கு இதை செக் பண்ணிக்கலாம், அது ஒன்று பண்ணிக்கலாம். அண்ட் சேம் இங்கேயுமே ஸ்டேட் போட்டுக்கலாம். இங்கெல்லாம் ரிட்டன் யூஸ் பண்ணக்கூடாது, ஜஸ்ட்டு நம்ம வந்து ஸ்டேட்டை யூஸ் பண்ணாலே போதும். இங்கேயும் சாரி எரர் ஸ்டேட்டு போடணுன்னே, எக்ஸப்ஷன் அப்படின்னா எரர் தானே, ஸோ எரர் ஸ்டேட்டை போட்டுக்கோங்க. இதை எடுத்துருங்க, எரர் ஸ்டேட் தான் வரும். ஸோ அதை போட்டுக்கோங்க. இங்கே வந்து எக்ஸப்ஷன் இ. ஓகேங்களா? Dot to string. Okay, இப்போ நம்ம என்னெல்லாம் பண்ணிட்டோம், ஹோம் ஸ்டேட் பண்ணிட்டோம், ஹோமுக்கான கியூபிட்டும் பண்ணிட்டோம், அவ்வளோதான். இப்போ நம்ம பண்ண வேண்டிய எல்லா ஸ்டெப்புமே முடிஞ்சது. அதாவது இந்த க்ளீன் ஆர்கிடெக்சரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்னென்னலாம் சர்வீஸுக்கு பண்ணணுமோ அது எல்லாமே பண்ணிட்டோம். நல்லா பார்த்துக்கோங்க, இது வரைக்கும் நம்ம பண்ணது, அதாவது போன வீடியோ பழைய வீடியோ எல்லாத்துலேயுமே பார்த்துக்கோங்க, அந்த ஒரு கனெக்டிவிட்டியை பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இப்போ மொதல் எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னா ஸ்டேட்டு, அதை வந்து அதில் அப்ட்ராக்ட் யூஸ் பண்ணோம், அதை கியூபிட்டோட இது பண்ணுறோம், கியூபிட்டில் யூஸ் கேஸ் க்ரியேட் பண்ணோம். யூஸ் கேஸு ஒன்று போட்டு ஒரு மெத்தடுக்குள்ளே என்ன பண்ணோம், ரெப்போசிட்டரி, ரெப்போசிட்டரிக்குள்ளே data source, data source final, அங்கேருந்து டேரெக்டாக நம்ம கிளையண்ட் நெட்ஒர்க்குக்கு போயிடும். ஓகேங்களா?
அண்ட் எல்லாத்துக்குள்ளேயும் இந்த பேராமீட்டரை பாஸ் பண்ணுறோம். இதுவே நீங்கள் போஸ்ட் மெத்தட் அப்படின்னா ஒரு ப்ரொஃபைல் நீங்கள் ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்து என்னது email I D, phone number, name, address, date of birth இந்த மாதிரிலாம் இருக்கும். அது எல்லாமே இதுக்குள்ளே கமா போட்டு கமா போட்டு நீங்கள் போடணும். இங்கே போடுற அதே இதை இதுக்குள்ளே அனுப்பணும், இதுக்குள்ளே அனுப்புறதை அடுத்த இது அடுத்த இது அந்த மாதிரி அனுப்பணும். அண்ட் ஏன் இந்த மாதிரி பண்ணுறோம் அப்படின்னா இது வந்து இந்த ஆர்கிடெக்சர் டைப்பே இப்படி தான். இப் இந்த மாதிரி ஒரு ஆர்கிடெக்சரில் நம்ம வந்து ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு வந்து இதுதான் பேசிக் ஸ்ட்ரக்சர். இது கண்டிப்பாக இருக்கணும். இந்த மூணு ஃபோல்டர் இருக்கணும், இது இதுக்குள்ளே இது இதுதான் இருந்தாகணும். இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் பண்ணணும். இதில் பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்துக்கோங்க, இந்த ஒரு ஃபஸ்ட்டு டைம் நம்ம க்ரியேட் பண்ணுறோம்ல, இதில் மட்டும்தான் உங்களுக்கு டைம் டிலே ஆகும். இதுவே நீங்கள் அடுத்த ஸ்டெப்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, இதை இப்படியே காப்பி பண்ணுவீங்க. காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிவிட்டு இந்த நேம் இருக்குது தெரியுமா, கெட் ஹோமுக்கு பதிலாக போஸ்ட் ஹோம், போஸ்ட் மெத்தட் பண்ண போகிறீங்களா, போஸ்ட் ஹோம்னு போட்டுக்கலாம். போட்டுட்டு இங்கே கொடுக்குற பேராமீட்டர் நேம் மாறப்போகுதுன்னா மாற்றிக்கோங்க. அப்புறம் இந்த நேம் மாறும். ஸோ இது இந்த ஃபங்க்ஷன் நேம் மாறும். அப்புறம் பேராமீட்டர் என்னெல்லாம் மாற்றுவீங்களோ அதெல்லாம் மாற்ற போகிறீங்களே தவிர மற்றபடி இது எல்லாமே சேம் கான்செப்ட் தான். ஜஸ்ட்டு நீங்கள் நேமை மட்டும் மாற்ற போகிறீங்க. நீங்கள் க்ரியேட் பண்ண இனிஷியல் நேமை மட்டும் மாற்றிட்டு ஒன் பை ஒன் அடுத்தடுத்து போடணும். ஆனால் இதில் இன்னொன்று என்ன பிரச்சனைனா ஸ்டேட்டும் நீங்கள் வேறு தான் போடணும். ஓகேங்களா? என்ன மாதிரி என்ன மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ஹோம் செக்ஷன் ஃபுல்லாக நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஸ்டேட்டு வந்து சேம் ஹோம் ஸ்டேட்டே யூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது ஹோமுக்கான எரர் ஸ்டேட்டுனா எரர் அந்த இதையே அடுத்த இதுக்கு போட்டுக்கோங்க. இல்லை நீங்கள் வந்து ப்ரொஃபைல் செக்ஷன் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த ஹோம் ஸ்டேட்டை ப்ரொஃபைல் செக்ஷனுக்கான இதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கு தனியாக இந்த ஹோம் ஸ்டேட் க்ரியேட் பண்ண மாதிரியே ப்ரொஃபைலுக்கு ஒரு கியூபிட் க்ரியேட் பண்ணுவீங்களா, அப்போ ப்ரொஃபைலுக்கு ஒரு ஸ்டேட்டு க்ரியேட் பண்ணிக்கோங்க. இது நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் வாயால் சொல்கிறேன், நீங்கள் பண்ணும்போது தனித்தனியாகவே பண்ணிக்கோங்கண்ணே. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு எதுக்கு இந்த இதை சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து ப்ரொஃபைல் ஸ்க்ரீன் போகிறீங்க, இதை இப்படி ஒரு இது வச்சு காட்டுறேன். இப்போ இதுதான் ப்ரொஃபைல். ஓகேங்களா? Get profile, okay, get profile அப்படின்னு ஒன்று போட்டுட்டேன். அதை வந்து இப்போ வந்து தனியாக ஒரு கியூபிட் போட்டிருக்கணும். நான் ப்ரொஃபைலுக்கு ப்ரொஃபைலுக்கு வந்து ப்ரொஃபைல் கியூபிட் அப்படின்னு ஒன்று போட்டிருக்கணும். போடாமல் நான் வந்து ஹோம் கியூபிட்லேயே போட்டு வச்சிட்டேன். ஓகேங்களா? இன்னொன்று என்ன பண்ணணும், ஸ்டேட்டுமே ப்ரொஃபைல்ஸ்க்கான ஸ்டேட்டுன்னு மாற்றணும் எல்லாத்தையும். ஆனால் அதுக்குமே நான் ஹோமை ஹோமை யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஓகேங்களா? இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஃபஸ்ட்டு நான் ஆப்குள்ளே வரேன், ஹோம் ஸ்க்ரீனில் இருக்கேன். ஹோம் ஸ்க்ரீனுக்குள்ளே வரும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த ஹோம் ஸ்க்ரீனில் உள்ள ஏபிஐ கால் நடக்கும். ஓகேவா? அப்போது இந்த ஸ்டேட் இருக்குல்ல, இது எல்லாம் கால் ஆகி இங்கே உள்ள டேட்டா எல்லாம் ஒரு ரவுண்டு சுற்றி வந்து நிற்கும். சரியா? இப்போ அதுவே நான் ப்ரொஃபைல் ஸ்க்ரீனில் போ போகும்போது இங்கே என்ன நடக்குது, ப்ரொஃபைல் ஸ்க்ரீனுக்கு ஹோம் ஸ்டேட் போட்டேன்னா ஸோ அங்கே ப்ரொஃபைல் ஸ்க்ரீன் கெட் ஆயிரும். அதே சமயம் இங்கேயும் சுற்றிக்கிட்டு இருக்கும். ஏன்னா ரெண்டுமே ஒரே ஸ்டேட்டு. ஸோ அதனால நம்ம செப்பரேட் செப்பரேட் ஸ்டேட்டு தான் க்ரியேட் பண்ணணும். அந்தந்த ஏரியாவுக்கு அந்தந்த ஸ்டேட்டு அந்த மாதிரி பிரித்து வைக்கணும். அப்படின்னா தான் அங்கே ப்ரொஃபைல் நடக்கும்போது இங்கே எந்த ஒரு ஆக்ஷன் நடக்காது, சைலண்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஹோமோட ஏபிஐ எங்கே நம்ம கால் பண்ணுறோம், எப்போ கால் பண்ணுறோமோ அப்போந்தான் இது நடக்கணும். அதை தாண்டி மற்ற வேறு எதையாவது கால் பண்ணும்போது இது நடக்கவே கூடாது. அந்த மாதிரி கரெக்டாக பார்த்துக்கோங்க, அதுக்கேற்ற மாதிரி நேம் கொடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ ஃபைனலாக நம்ம பண்ண போகிறது ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். ஒன்றே ஒன்று தான், ஜஸ்ட்டு இந்த ஒரு ஏபிஐயை இந்த ஸ்க்ரீனில் நம்ம கால் பண்ணி இங்கே டிஸ்பிளே பண்ண போகிறோம். இதான் நம்ம அடுத்த வேலை. ஓகேங்களா?